பில்டிங் மட்டும் ஒயிட்டாக இருந்தால் போதாதுங்க, அவங்க மனசை ஒயிட்டாக இருக்கணும். மக்கள் இல்லாத அரசாங்கம் என்னங்க அரசாங்கம்? எங்களுக்கு எங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. எங்கள் வாழ்வு உரிமையை பறிக்கிறீங்களே, எங்கள் வேலையை பறிக்கிறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? உங்களை நம்பி ஓட்டு போடுறது நாங்கள் ரோட்டில் நிற்கணுமா? சாதாரண வழியை புரிஞ்சிக்க முடியலைங்க உங்களால். எங்களோட ரத்த ரோட்டில் சிந்தனமா? இல்லை நாங்கள் வந்து ரோட்டில் போய் போராடணுமா? அநாகரிகமாக எதனா பண்ணோமா? பண்ணவே இல்லையே. நாங்கள் அநாகரிகமாக பண்ணுறதுக்கு எங்களுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கலையே. அம்பேத்கர் எங்களுக்கு அப்படியே வழி நடத்தலையே. நாங்கள் குப்பை வாரி நாங்கள் வந்து அழுக்காக இருந்து எங்கள் பொண்டாட்டி புள்ளெல்லாம் நாங்கள் வீட்டில் போய் போகும்போது எங்கள் பொண்டாட்டி புள்ள சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்குறாரு அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க. கவர்மெண்ட்டே நீங்கள் தானேங்க எங்களுக்கு ஒரு கையெழுத்து போட ஏங்க உங்களுக்கு வலிக்குது? முதல்வருக்கும் இந்த கேள்வி தான், அமைச்சர் பி கே சேகர் பாபு அண்ணனுக்கும் இந்த கேள்வி தான், மேயர் பிரியா அவர்களுக்கும் இந்த கேள்வி தான். மாநகராட்சி முன்னாடி நாங்கள் போராட்டம் பண்ணுறோமே, எங்கள் வழி உணரலையா? தான் போறீங்க, இப்படி தான் வரீங்க. கூலி ஆடியோ லான்ச்சுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் அவர்கள் அந்த சைடு சுற்றின்னு போறாரு. எங்கள் வழி உணர்ந்து நீங்கள் இந்த சைடு வர முடியாதா? நீங்கள் எதுங்க அரசாங்கம்? எங்ககிட்ட ஓட்டு வாங்குறது மட்டும் தான் உங்கள் அரசாங்கமா?
உங்களுடைய கோரிக்கை தொடர்பாக எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடக்கலை அப்படின்றத எல்டியூசி தலைவர் தோழர் பாரதி சொல்கிறதா இருக்கட்டும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அரசுக்கு வந்து இந்த தொழிலாளர்கள் போராடுறது பிரச்சனை இல்லை, அவங்க இங்கே போராடக்கூடாதுன்றது தான் பிரச்சனையாக இருக்குது. பி கே சேகர்பாபு அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையை படித்திருக்காமல் விட்டுருக்கலாம். ஏன்னா அவர் தேர்தல் அறிக்கையெல்லாம் படிக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். சொன்னதை செய்வோம் சொல்லாததையும் செய்வோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு இன்னைக்கு எப்படி மாறி போச்சுன்னா, சொன்னதை சொல்லலைன்னு சொல்லுவோம், சொல்லாததை சொன்னோன்னு சொல்லுவோன்ற மாதிரி மாறி போயிருக்கு. அவங்களுக்கு தனியார் துறையை பற்றி தெரியுமா தெரியாதா, கான்ட்ராக்ட் லேபர்ஸ்க்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குமா தெரியுமா தெரியாதான்றது தெரியல. பிஎஃப் இஎஸ்ஐன்றது வந்து எங்கள் ஊதியங்கள்லேருந்து பிடிக்கப்படக்கூடிய ஒன்று. அது வந்து அவங்க கொடுக்கக்கூடிய எந்த ஒரு சலுகையும் கிடையாது. குறிப்பாக பிஎஃப் இஎஸ்ஐன்றது. அதை தாண்டி கல்வியில் ச கட்டண சலுகை தருவோன்றதெல்லாம் அந்த மாதிரியான எதுவுமே இல்லை. ஒரு மாநகராட்சின்றது நான்கு பணிகளுக்காக தான் ஒரு மாநகராட்சி வந்து உருவாக்கப்படுகிறது. இந்த மாநகராட்சிகளுக்கு முக்கியமான பணிகள் வந்து நாலு: தூய்மை பணி, உள்கட்டமைப்பு, உள் சாலை கட்டமைப்பு, சுகாதாரம், க இப்போ நம்ம மாநகராட்சி கல்வியும் கொடுக்குது. இந்த நாலுத்துல இன்னைக்கு வந்து இப்போ ஆல்ரெடி ரோடு வந்து டெண்டர் தான் ரொம்ப நாளாக விட்டுட்டு இருக்காங்க. பிரைமரி ஹெல்த் கேரு உங்களுக்கே தெரியும், அதுவும் கிட்டத்தட்ட தனியாராக மாறிட்டு வருது. இப்போ தூய்மை பணியும் நாங்கள் தனியார்கிட்ட விட்டுருவோம்னா இனி இந்த கட்டடம் வந்து ஒரு டெண்டர் விடுற ஒரு கட்டடமாக தான் இருக்கும், ஒரு பிஸ்னஸ் பேசுகிற ஒரு கட்டடமாக தான் ஒரு இருக்குமே ஒழிய மக்களின் குறைகளை பேசுகிற ஒரு கட்டடமாக இது இருக்காது. இது இந்த போராட்டம் என்பது வெறுமனே தூய்மை பணியாளர்களோட போராட்டம் மட்டுமல்ல, இந்த மாநகராட்சியை தனியாரிடமிருந்து மீட்பதற்கு மீட்பதற்கான போராட்டம். இதை இந்த போராட்டத்தை மக்கள் ஆதரிக்கலைன்னா நாளைக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு சென்னையில் நீங்கள் எதனா ஒரு நிழல் குடையில் உட்காந்தா கூட சிட்டிங் சார்ஜ்னு அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்கினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதோட ஒரு சாட்சியாக தான் இன்னைக்கு அர்பன் ஸ்கொயர் இருக்கு. கத்திப்பாரால இருக்கக்கூடிய அர்பன் ஸ்கொயர், வண்டி விடுறதுலேருந்து பாத்ரூம் போறதுலேருந்து எல்லாமே காசு தாங்க. அந்த அர்பன் ஸ்கொயர் மாதிரி ஒட்டுமொத்த சென்னையும் மாறிடும். அந்த அபாயம் இருக்குது. இல்லை திமுகவோட செட்ட டிசைனே அப்படிதான். ஆட்சியில் இல்லாத போது கொள்கை பேசுவாங்க, ஆட்சிக்கு வந்துட்டா கொள்ளை அடிப்பாங்க.
இது நான் இங்கே வந்த காரணமே வந்து ரொம்ப நாளாக ஒரு நானும் ரோட்டில் படுத்திருந்து நானும் ஒரு இப்போ கார் பார்க்கிங் போடுற காருக்கு மேலே போகிற தார் பாயில் கீழே படுத்திருந்தோம் தான் நானும். நான் ஒரு பாடகர் ஆகிட்டோம், நம்ம ஒரு பெரிய ஆள் ஆகிட்டோன்றதுனால இதை பார்த்து நான் அப்படியே இருக்க முடியாது. மக்களோட வலி அரசாங்கத்துக்கு தெரியுதோ இல்லையோ, என்னை போல் நார்மல் ஒரு என்ன சராசரி மனுஷனுக்கு தெரியணும்.
நாங்கள்லாம் வந்து பெரியாரில் வேலை செய்கிறோம்மா.
நாங்கள் வைக்கிற கோரிக்கை, இவங்க வைக்கிற கோரிக்கை என்னென்னா, மக்களோட பணி நிரந்தரம் செய்யணும். நாங்கள் மட்டும் குப்பை வரலன்னா உங்களுக்கு வீ ஊர் எப்படி இருக்கும், நாடு எப்படி இருக்கும், கொஞ்சம் நினச்சி பாருங்கள். முதல்வர் ஐயாவுக்கும் சொல்கிறோம், நம்ம மாநகராட்சி பில்டிங் மட்டும் ஒயிட்டாக இருந்தால் போதாதுங்க, அவங்க மனசை ஒயிட்டாக இருக்கணும். நீங்கள் போடுற சட்டை மட்டும் ஒயிட்டாக இருந்தால் பத்தாது, எங்களோட மனசை பாருங்கள். எல்லா சட்டத்தை படிச்சுட்டு வந்து நாங்கள் வந்து ரோட்டில் நிற்கணுமா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்களே ஒரு அரசாங்கம், மக்கள் இல்லாத அரசாங்கம் என்னங்க அரசாங்கம்? எங்களுக்கு எங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. எங்கள் வாழ்வு உரிமையை பறிக்கிறீங்களே, எங்கள் வேலையை பறிக்கிறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? கானா பாடகர்ன்றதுனால மட்டும் நான் இங்கே வந்து நிற்கல. நானும் இந்த இதில் எங்கள் குடும்பமாக இருக்கிறாங்க, எங்கள் அக்கா இருக்கிறாங்க, எங்கள் பெரியம்மா இருக்கிறாங்க, எங்கள் அண்ணங்கிறாரு, எங்கள் தம்பிக்கிறாரு, என் நண்பர் இருக்கிறாரு, எங்கள் சட்ட ஆலோசகர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ வந்து எல்லாருமே நாங்கள் ரோட்டில் நிற்கணுமா? உங்களை நம்பி ஓட்டு போடுறது நாங்கள் ரோட்டில் நிற்கணுமா? இது ஆதங்கத்தினால வர பேச்சு இல்லைங்க. எங்களோட உடலில் இருக்குதுங்க, ரத்தத்தில் இருக்குதுங்க. எங்கள் உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு உண உணர்வு இருக்குதுங்க எங்களுக்கு. புரட்சியாளர் பாபா சாஹிப் சொன்னதாக அதுதான், பெரியார் சொன்னதாக அதுதான். நீங்கள் பாபா சாஹிப் அவரையும் கடைப்பிடிக்கிறேன்றீங்க, பெரியார் அவரு கொள்கையும் கடைப்பிடிக்கிறீ கடைப்பிடிக்கிறேன்றீங்க. இதெல்லாம் கடைப்பிடிச்சி என்னங்க பிரயோஜனம்? எங்களோட சாதாரண வழியை புரிஞ்சிக்க முடியலைங்க உங்களால். எங்களோட ரத்த ரோட்டில் சிந்தினோமா, இல்லை நாங்கள் வந்து ரோட்டில் போய் போராடணுமா, அநாகரிகமாக எதனா பண்ணோமா? பண்ணவே இல்லையே. நாங்கள் அநாகரிகமாக பண்ணுறதுக்கு எங்களுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கலையே. அம்பேத்கர் எங்களுக்கு அப்படியே வழி நடத்தலையே, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் எங்களை அப்படி வழி நடத்தலையே, பூவை மூர்த்தியாரன் எங்களை அப்படி வழி நடத்தலையே. நாங்கள் நாகரிகமான முறையில் நாங்கள் போராட்டம் பண்ணுறோங்க. இங்கே சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, டிவியில் மட்டும் பார்த்துக்கின்னு ஏசி ரூமில் உட்காந்து பார்க்குறது அரசியல்வாதி இல்லைங்க. எங்களோட விழிப்புணர்வுக்கு, எங்களோட மக்களோட உரிமைக்கு நீங்கள் குரல் கொடுக்கணுங்க. எங்கள் வழி ஒரு நாள் உட்காந்து பாருங்கள், இவ்வளோ டிகிரி அடிக்குது. நீங்கள் காரில் போனாலும் ஏசியில் போகிறீங்க, ரூமில் தங்கினாலும் ஏசியில் தங்குறீங்க. நாங்கள் ரோட்டில் உக்காந்துக்கிறோமே, பாமர மக்கள் நாங்கள் என்னங்க பாடுபடுறது? எங்களோட வழியை உணர்ந்துங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நீங்கள் கொடுத்த அறிக்கையை தான் நாங்கள் மு முன்னாடி வச்சுருக்கோம். நீங்கள் சொன்னதை நீங்கள் நிறைவேற்ற முடியல. அப்போ என்னங்க நீங்கள் எங்களுக்கு எங்களுக்கான முதல்வர், மக்களுக்கான முதல்வர் எப்படிங்க? இப்போ நாங்கள் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நாங்கள் ஏமாந்தே நிற்கணுமா? காலத்துக்கும் உங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்கள் ஏமாந்தே நிற்கணுமாங்க? எங்கள் அம்மா ஓட்டு போட்டாங்க, எங்கள் ஆயா உங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க, எல்லாருக்கும் உங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்கள் ஏமாந்து நிற்கணுமா? கட்சிக்கு வர ஆளுங்கட்சிக்கு வராத முன்னாடி நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தீங்க. அப்போ நீங்கள் சொன்னீங்க, என்னங்க சொன்னாங்க? எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன சொன்னீங்க? நாங்கள் வந்தால் உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்கிறேன்னு சொன்னீங்க. அந்த அறிக்கையை நீங்கள் கொடுத்தீங்க. இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிறீங்க, மக்கள் ஆள்றீங்க, ஏங்க எங்கள் வழியை புரிஞ்சிக்க மாட்டீங்க? இவருன்னா அவரு, அவருன்னா இவருன்னு ஏமாத்தின்னு போயின்னு இருப்பீங்களா? எங்கள் எங்கள் நிலமை தான் என்ன? காக்காத்தோப்பு, வண்ணாரப்பேட்டை, திருவிக நகர், எல்லா எல்லா ஊர் மக்களும் பிராட்வே எல்லாருமே நாங்கள் ரோட்டில் நின்று போகிறோன்னா தான் உங்களுக்கு எங்கள் வழி தெரியுமா? நாங்கள் வந்து பாடல் மூலியமாக பகுத்தறிவு செய்கிறோம், புரட்சி செய்கிறோம். எல்லா கானா பாடல்களும் வரங்க. தனிப்பட்ட ரீதியான்றது இல்லைங்க ஐயா, நாங்கள் எல்லாருமே ஒன்று சேருவோம். மீடியா ப பத்திரிகையாளர் நீங்கள் தான் வந்து இதை எத்தனை போய் சேர்க்கணும். முதல்வர்னா நீங்கள் வந்து நீங்கள் தனியாக முதல்வர் ஆகிட முடியாதுங்க. நாங்கள் எல்லாருமே ஓட்டு போட்டால் தான் நீங்கள் முதல்வர். இந்த வாட்டி நீங்கள் எங்களுக்கு இந்த வாழ்வு உரிமையை எங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வேணுங்க. பத்து நாளாவது போராட்டங்க, பத்தாவது நாள் போராட்டங்க. நீங்கள் என்னங்க ரெண்டாவது நாள்லயே ஒன்றாவது நாள்லயே நீங்கள் வந்து ஒரு மேயர் வந்து பார்க்கல, யாருமே பார்க்கலீங்களா தோழர்? யாருமே பார்க்கல.
யாரும் பார்க்கலண்ணா.
இன் என்னங்க இது, என்னங்க இது போராட்டம்? எங்கள் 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 அப்போ எங்களை நீங்கள் மதிக்கவே இல்லைங்களாங்க? நாங்கள் எங்கள் ஓட்டு மட்டும் உங்களுக்கு வேணுமாங்க? நீங்கள் எங்கள் ஓட்டு மட்டும் உங்களுக்கு வேணுமா? அப்போ நாங்கள் எங்களோட வாழ்வு உரிமை வேணாம் வேணாம் உங்களுக்கு? நல்லா புரிஞ்சுங்க, நீங்களும் ஒரு மனுஷன்தான், நாங்களும் ஒரு மனுஷன்தான். எங்களுக்கு ரத்தத்தில் எங்களுக்கு வலி இருக்கும். அந்த வலியை நீங்கள் உணர்ந்து, நான் ஒரு நிமிஷம், அந்த வலியை நீங்கள் உணர்ந்து நீங்கள் போராடுற போராடுற மக்களுக்கு ஒரு கையெழுத்தில் நீங்கள் கார்பரேட்டுக்கு விற்றா நாங்கள் எப்படிங்க நாங்கள் பொழைக்கிறது?
இரு.
நாங்கள் குப்பை வாரி நாங்கள் வந்து அழுக்காக இருந்து எங்கள் பொண்டாட்டி புள்ளெல்லாம் நாங்கள் வீட்டில் போய் போகும்போது எங்கள் பொண்டாட்டி புள்ள சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து கவர்மெண்ட்டு உத்தியோகம் பார்க்குறாரு அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க. உங்க நீங்கள் கவர்மெண்ட்டே நீங்கள் தானேங்க எங்களுக்கு ஒரு கையெழுத்து போட ஏங்க உங்களுக்கு வலிக்குது? முதல்வருக்கும் இந்த கேள்வி தான், அமைச்சர் பி கே சேகர் பாபு அண்ணனுக்கும் இந்த கேள்வி தான், மேயர் பிரியா அவர்களுக்கும் இந்த கேள்வி தான். மாநகராட்சி முன்னாடி நாங்கள் போராட்டம் பண்ணுறோமே, எங்கள் வலி உணரலையா? எங்கள் வலி இப்படி தான் போகிறீங்க, இப்படி தான் வரீங்க. கூலி ஆடியோ லான்ச்சுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் அவர்கள் அந்த சைடு சுற்றின்னு போகிறாரு. எங்கள் வலி உணர்ந்து நீங்கள் இந்த சைடு வர முடியாதா? எங்கள் வேர்வை எவ்வளோ வேர்வை ஊய்ந்து கிடக்குது பாருங்கள். எங்கள் எங்களோட உண எங்களோட உணவு இல்லாமல் எவ்வளோ தட்டுப்படுறேன்னு பாருங்கள். நாங்கள் உணவு இல்லாமல் தட்டுப்படுறோங்க. எங்களால் முடிஞ்சது நாங்களே இந்த குருவி சேர்க்காத அது போல் சேர்த்து சேர்த்து நாங்களே எங்கள் வலியை உணர்ந்து எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் எதுங்க அரசாங்கம்? எங்ககிட்ட ஓட்டு வாங்குறது மட்டும் தான் உங்கள் அரசாங்கமா? எங்கள் வ எங்கள் வா எங்கள் வாழ்வு உரிமையை புரிஞ்சிக்க மாட்டீங்களா? வலியை புரிஞ்சிக்க மாட்டீங்களா? எவ்வளோ சட்ட படிப்பை படித்தவங்க எல்லாருமே நாங்கள் ரோட்டில் வந்து நிற்கிறோங்க. ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்படுறோங்க, ஒரு டீ இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுறோங்க. எவ்வளோ பேருங்க, எல்லாம் இளைஞருங்களுங்க, யங்ஸ்டர்ஸுங்க, வயசானவங்க எவ்வளோ பேர் உக்காந்துக்கிறாங்க பாருங்க. எங்கள் ஆயா, தாத்தா, பெரியம்மா, பெரியப்பா, எங்கள் அண்ணன், என் தம்பிலேருந்து உக்காந்துக்கிறாங்க. ஏங்க நீங்கள் மட்டும் நீங்கள் வந்து அப்படி போயிட்டு அப்படி வரது ஒன்றுமே இல்லைங்க. எங்களோட வலியை புரிஞ்சுங்க. அரசாங்கத்தை நாங்கள் வைக்கிற கோரிக்கை இது ஒரு நல்ல தீர்வை கொடுங்க, நல்ல ஒரு வெற்றியை கொடுங்க. நீங்கள் இதுக்கு வெற்றியை கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் எந்த நாளும் இந்த முதலமை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நாங்கள் மறக்கவே மாட்டோம். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இதே கோரிக்கை தான், பி கே சேகர் பாபு அண்ணன் அவருக்கும் இதே கோரிக்கை தான். மேயர் பிரியா அவர்கள் பார்த்துக்கின்னு தான் இருப்பீங்க, செல்லில் மட்டும் பார்த்துட்டு தட்டி விட்டு போகாதீங்க. மக்களோட வாழ்வு உரிமையை பாருங்கள். நாங்கள் இருந்தால் தான் நீங்கள் ஜெயிப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கானதாக மாறணும்னா எங்களோட வழியை நீங்கள் உணருங்க, மக்களுக்கான முதல்வராக மாறுங்க. நன்றி.
தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பத்தாவது நாளாக சென்னையில் வந்து தூய்மை பணியாளர் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு மக்கள்கிட்ட என்ன கோரிக்கைகளை உங்கள்கிட்ட முன் வச்சாங்க?
வணக்கம். என்னுடைய பெயர் ஆர் லிங்கேசன், பீமாரா குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். அதாவது இந்த துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து பத்தாவது நாளாக போராடிட்டு இருக்காங்க. நான் தினந்தோறுமே இவங்களை பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். ஏற்கனவே இவங்களை வந்து ரெண்டு மூணு முறை சந்திச்சிருக்கோம். அதான் அவங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னாக்கா, புதுசாக வந்திருக்கிற கான்ட்ராக்டில் வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்கக்கூடிய ராம்கி அந்த நிறுவனத்தினுடைய வேலை செய்ய முடியாமல் ஏற்கனவே நாங்கள் யார்கிட்ட பணி புரிஞ்சோமோ அவங்கக்கிட்டே வேலை செய்யணுன்ற ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அவங்களுடைய பணி நிரந்தர பண்ணுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது இன்றைய முதல்வர் அன்னைக்கு வந்து ஒப்புதல் கொடுத்த மாதிரி சொல்கிறாங்க. ஒப்புதல் கொடுக்கவில்லை என்றால் கூட சொல்கிறேன், இவங்களெல்லாம் பணி நிரந்தரம் பண்ணாக்கா உங்கள் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையாக இருக்கும். ஏன்னு சொன்னாக்கா தேர்தல் நேரத்தில் கூட இவங்கள தான் நல்லா அரசாங்கம் பயன்படுத்திக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த நேரத்திலும் கூப்பிட்டு ஓட ஓடி நல்லா உழைக்கக்கூடிய ஒரு தொழிலாளர்கள் இவங்க துப்புரவு பணியாளர்கள். இரவு நேரங்களையும் அவ்வளோ அற்புதமாக பணி செய்கிறாங்க. அதாவது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நாங்கள் கூட்டம் போட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலோ திருவிழா ஏதாவது கொண்டாடினாலோ நம்ம வந்து தூய்மையை வந்து இவங்ககிட்ட தான் நம்ம கேட்குறோம். அம்மா கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம். உடனே இவங்க சரி பண்ணி அவ்வளோ அசுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியை ஒரு மணி நேரத்தில் அவ்வளோ அற்புதமாக பண்ணிவிட்டு அந்த இடத்துல மாவெல்லாம் போட்டு நமக்கு வந்து உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிகாரிங்க கிட்ட வந்து நம்ம கடிதம் தான் கொடுப்போம். அவங்க இறங்கி அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் உண்மையாலுமே பாருங்கள், எங்கள் பகுதியில் வந்து பாருங்கள், திருவிகா நகர் பகுதியில் அந்த பகுதிக்குள்ளேயே நுழைய முடியல, அவ்வளோ அசுத்தமாக இருக்குது. இவங்கெல்லாம் ஒரு பத்து நாள் வராத போயிடுவா. எங்கள் வீட்டு கீழே அவ்வளோ குப்பைகள் இருக்குது. இவங்க எடுக்காமல் இல்லை, இப்போ இவங்க வேலைக்கு வராமல் இருந்தாலும் ஒரு கஷ்டமாக இருக்குது இவங்களை வந்து பார்க்கும் பொழுது. அதனால் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க, நாங்களும் பார்த்துட்டு கொண்டு தான் இவங்களை இருக்கோம். வருகின்ற பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்திய குடியரசுக் கட்சி முன்னாள் சபா ச ஒரு நாள் சபாநாயகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் சேக்கு தமிழரசன் மற்றும் பீமாரா குடியரசுக் கட்சி நாங்கள் இணைஞ்சி வருகின்ற பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துப்புரவு பணியாளர்களுக்காகவும் ஆணவ கொட கொலைகளை எதிர்த்தும் வருகின்ற மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் அருகில் வந்து மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நாங்கள் வந்து இவர்களுக்காக ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம். இந்த தகவலை இவங்ககிட்ட சொல்லிட்டு போகலான் தான் வந்திருக்கோம். அதே போல் காவல்துறை வந்து இவங்களை வந்து சரியான ஒரு இது இல்லை, உங்களை வந்து கைது பண்ண போகிறன்ற மாதிரி ஒரு சிறிய மிரட்டல் விடுத்திருக்காங்க. அந்த காவல்துறை கொரோனாக்கு பயந்த காவல்துறை. கொரோனாவே பார்த்தவங்க இங்கே துப்புரவு பணியாளர்கள் போலீஸாக பார்க்க மாட்டாங்க. அவங்க கூட சேர்ந்து நாங்களும் போலீஸை பார்ப்போம். தொடர்ந்து அவங்க கூட நாங்கள் வந்து எப்பவுமே களத்தில் நிற்போம். அதாவது நாங்கள் மக்களோடவே வசிச்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி எல்லாருமே என்னுடைய சகோதரர்லாம் வந்திருக்காங்க. அவங்க நல்லா இருந்தால் தான் நாங்களாம் நல்லா இருக்க முடியும். ஏன்னு சொன்னாக்கா அவங்க செய்கிற பணியை பார்த்தா நேரடியாக பணியை பார்க்குறவங்க நாங்கள். இரவு இப்போ குறிப்பாக சாப்பிட கூட அவங்க நேரம் இல்லாமல் எல்லாம் வேலை செஞ்சவங்க. இந்த ஒரு பத்து நாள் அவங்க கஷ்டப்படும் போது நானும் நிறைய சங்கங்களுக்கு போயிட்டு கொடியேற்றி வச்சுருக்கிறேன். அவங்களுடைய நிகழ்ச்சியெல்லாம் நம்ம இனிப்பு வழங்கியிருக்கிறோம். இன்றைக்கி அவங்க வந்து இங்கே உக்காந்துட்டு இருக்கும்போது பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது. நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், மூணாயிரம் குடும்பம் கிடையாது, முப்பதாயிரம் வாக்குகள். நாங்கள் வாக்குக்காக இவங்களை வந்து பார்க்க வரல, எங்கள் சகோதரர்களை பார்க்க வந்திருக்கிறோம். அரசாங்கமோ இல்லை எதிர்கட்சியில் இருக்கிறவங்களோ கரெக்டாக இவங்களை பயன்படுத்திக்கினா அவங்களுக்கான வாக்கு செதறாமல் அவங்களுக்கு கிடைக்கும். அது அரசாங்கம் இது முதல்வர் பா பார்வைக்கே போக மாட்டுது. முதல்வர் பார்வைக்கு போச்சுன்னு சொன்னாக்கா விசுவாசமானவங்க, நன்றி உள்ளவங்க, தூய்மை தொழிலாளிங்க, இவங்களை கரெக்டாக அவங்க பயன்படுத்தி இவங்களுடைய பணியை நிரந்தரம் பண்ணாங்கன்னா அவங்களுடைய வாக்கு கண்டிப்பாக திமுக அரசுக்கு சிந்தாமல் சிதறாமல் முப்பதாயிரம் வாக்குகள் மேலே நிச்சயமாக அவங்க பெறுவாங்க. அவங்க கையில் அந்த சென்னையை தொடர்ந்து வலுவாக இருக்குன்றது அவங்களுக்கு புரிய மாட்டுது. இது முதல்வர் பார்வைக்கு போச்சுன்னா முதல்வர் நிச்சயமாக இவங்களை பணி நிரந்தரம் செய்வார் என்பதை நாங்கள் செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கின்றோம். அவங்களுடைய போராட்டம் வெற்றி பெறணும். நாங்கள் வந்து பீமாரா குடியரசு கட்சி, இந்திய குடியரசு கட்சி சார்பாக நாங்கள் தொடர்ந்து அவங்களுடைய களத்தில் நிற்போம்னு சொல்லி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஜெய்பீம்.
இப்போதைய முதலமைச்சர் அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது நான் ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளரை வந்து நிரந்தரம் படுத்துவேன்னு சொன்னார். ஆனால் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து பத்தாவது நாளாக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் முதலமைச்சர் தர முதலமைச்சர் தரப்புல இருந்து எந்த ஒரு அறிக்கையுமே அதுக்கான பதில் கொடுக்கப்படாமல் இருக்குல்ல சார், எப்படி பார்க்குறீங்க அதை?
தேசிய முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கிறேன் டாக்டர் ஜி ஜி சிவானுடைய பெயர். அதாவது தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஏதோ தமிழ்நாடு அரசு இப்போது இருக்கக்கூடிய சமூக நீதி அரசு ஒரு எதிரான ஒரு பார்வையை கையாளுவது போன்று ஒரு எதிர்க்கட்சி ஒரு பிம்பத்தை கொண்டு வருகிறார். ஆகவே போராடுவது என்பது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை, உரிமை. அதில் யாருக்கும் தடை போடுவதற்கு உரிமை இல்லை. ஆனால் அதே போன்று இப்போது இருக்கக்கூடிய அரசு தாயுள்ளத்தோடு அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அரசாக இருக்கிறது. அப்போது தூய்மை பணியாளர்களுக்கு வேலை கொடுக்க முடியாது என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, பணி நிரந்தரம் செய்ய முடியாது என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஆகவே இந்த அரசு அனைவரும் கூர்ந்து கவனிக்கிறது. அதிமுக ஆட்சி கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தார்கள். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த அந்த அந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு எந்த விதமான உதவிகளையோ பணி நிரந்தரமான எந்த விதமான செயலை எதுவும் செய்ய செய்யவில்லை. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலினுடைய வாக்குறுதியாக நான் இவர்களுக்கு ஆதரவு அளிக்கிறேன், இவர்களுக்கு நல்லது செய்கிறேன் என்று பல வாக்குறுதிகளை தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறது, மறுப்பதற்கில்லை. ஆனால் நிதி பற்றாக்குறை கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஏழு லட்சம் கோடிகளை சென்ற ஆட்சியாளர் கடனாக வைத்துவிட்டு, அப்போது கஜானாவில் ஒரு ரூபாய் கூட இல்லாத காலகட்டத்தில், இரண்டாம் கொரோனா காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய அரசனுடைய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி கட்டில் அமர்ந்தார். அதற்கு பிறகு தொடர்ந்து மக்கள் நல திட்டங்களை கூர்ந்து கவனித்தால் அதிகமாக பெண்களுக்கு தேவையான திட்டங்கள் இந்தியாவிலே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கிறது. அப்போது இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய வகையிலே மிகப்பெரிய திட்டங்களை கொண்டு வந்து இந்த மக்களை அடித்தட்டு ஒடுக்கப்பட்ட பாமர மக்களுக்காகவே இந்த அரசு இயங்குவது போன்று ஒரு தாயுள்ளத்தோடு அரவணைத்து செயல்படுகிறது. இப்பேற்பட்ட இந்த தருணத்தில் இவர்கள் போராடுகிறார்கள், வரவேற்கத்தக்க விஷயம், யாரும் மறுப்பதற்கில்லை. தனியாருக்கு முழுதாக தாரை வார்த்து விட்டால் எங்களுக்கு அந்த உரிமை பறி போய்விடும் என்ற அந்த ஒற்றை காரணத்தை மையமாக வைக்கிறார். இதையெல்லாம் நிச்சயமாக தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரான தளபதி அவர்களும் தினமும் கூர்ந்து கவனித்து வருகிறார்கள். ஒரு ஆய்வை குழுவை இதற்கான அமைப்பார்கள். எந்த வகையிலும் தூய்மை பணியாளர்கள் என்பது ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் நன்கு அறிவார்கள். எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் நன்கு அறிவு அறிகிறோம். ஆகவே யாரும் இதில் பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம் என்பதுதான் என் பணிவான வேண்டுகோள். நிச்சயமாக தமிழ்நாடு அரசு இங்கே ப பணி செய்யாமல் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக வாழ்க்கைக்காக இங்கே போராடி வரக்கூடிய இந்த தொப்புள் கூடிய உறவுகளை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் கைவிடாது, தைரியமாக நம்பி இருக்கலாம். ஆனால் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சூழ்ச்சியில் தயவு கூர்ந்து சகோதர சகோதரிகள் அங்கே போய் சிக்கிவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய மீண்டும் பணிவான வேண்டுகோளாக இருக்கிறது.
குறிப்பாக வந்து ஏழு கட்ட பேச்சுவார்த்தை வந்து பேசி முடிக்கப்பட்டிருக்கு சார். ஆனால் இன்னைக்கு வந்து நடந்த பேச்சுவார்த்தை இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையே கிடையாது, நீங்கள் போராட்டத்தை வந்து வேற இடத்துக்கு கொண்டு போங்கன்னு சொல்லப்படுது. அது எப்படி பார்க்குறீங்க?
அல்லது பேச்சுவார்த்தையை செய்ய முடியாது என்று அந்த அர்த்தத்தில் அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய அரசோ தலைமை செயலாளரோ அல்லது முதலமைச்சரோ முதலமைச்சர் கீழ் இருக்கக்கூடிய மற்ற துறையை சார்ந்தவர்களோ அல்ல அல்லது சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் அருமை சகோதரி பிரியா அவர்களை எந்த இடத்திலும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. அவர்கள் என்ன சொல்லுகிறார், நீங்கள் பணிக்கு திரும்புங்கள், உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று தான் சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த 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 கோரிக்கையின் மீது இவர்கள் நம்பிக்கை இல்லாத போன்ற ஒரு ஒரு மனநிலை இருப்பது போன்று தெரிகிறது. ஆகவே அவர்கள் பதட்டப்படுகிறார். இவர்களெல்லாம் என்னுடைய சகோதரிகள், என்னுடைய சகோதரர்கள் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் முதலில் பணிக்கு திரும்புங்கள் என்ற ஒரு அரசு வேண்டுகோள் வைக்கிறது. இவருடைய கோரிக்கை எந்த விதமான கோரிக்கை வைத்தாலும் ஒரு நாளில் வெற்றி பெறாது. அது அனைவருக்கும் தெரிந்த விஷயம் தான். பல வரலாற்று சூடுகளும் அதுதான் சொல்கிறது. ஆகவே சகோதர உறவுகள், சகோதரிகள் பணிக்கு திரும்பி மீண்டும் அடுத்த கட்ட பேச்சுக்கோ அல்லது அரசனுடைய கோரிக்கை வைத்தால் இது மீண்டும் சுமூகமாக இருக்கும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையாக அரசு பார்க்கிறது. அரசு எந்த இடத்தில் இவர்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய முடியாது என்று யாருமே சொல்லவில்லை.
இப்போ நீங்கள் உங்களை பணிக்கு திரும்ப சொல்கிறீங்களா? ஏன்னா பத்து நாளாக போராடுறாங்க. இப்போ போராடுற மக்களை வந்து பார்க்காத அரசு பணிக்கு திரும்பினா எப்படி சார் வந்து பார்க்கும்?
இல்லை, போராடாத ப போராடி இருக்கக்கூடிய மக்களை அரசு பார்க்கவில்லை என்ற அந்த காரணத்தை பார்ப்பதை விட இதே போக்குவரத்து தொழிலாளர் போராடினார்கள். அப்போ அந்த அரசு அவருடன் சொல்லுது, மூன்று முறை பேச்சுவார்த்தை நடத்தது. அவர்கள் அரசுக்கு மதிப்பளித்து, அரசனுடைய சூழ்நிலைக்கு மதிப்பளித்து அவர்கள் பணிக்கு திரும்பி இருக்கிறார். அது போன்று இவர்கள் செய்யலாம். அப்போது எழுவர் விடுதலையை சாத்தியப்படுத்தது தமிழ்நாடு அரசு தான். பல திட்டங்களை இந்தியா திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே இந்த திட்டம் நிறைவேற்ற முடியாது என்ற சவால் விட்ட மற்ற மாநில முதலமைச்சர் மத்தியிலே அதை நிறைவேற்றி வெற்றிகரமாக செயல்படுத்துவர் இந்த அரசு தான். இவர்களுக்கும் தூய்மை பணியாளர்கள் என்னுடைய குடும்ப உருவாக முதலமைச்சர் நினைக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக இவர்களுக்கும் நன்மை செய்து பாதுகாப்பாக அவர் நல்வழிப்படுத்துவார் என்று நம்புவோம்.
தொடர்ந்து பத்தாவது நாளாக தூய்மை பணியாளர் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஏழு கட்ட பேச்சுவார்த்தை வந்து போயிருக்கு தோழர். பேச்சுவார்த்தை முடிவில் என்ன பேசப்படுது, என்ன பேசி முடிக்கப்படுது தோழர்?
இல்லை, பேச்சுவார்த்தை முடிவில் தோழர் பாரதி அவர்கள், எல்டியூசியின் தலைவர் தோழர் பாரதி சொன்னது போல் எந்த ஒரு முடிவும் எட்டப்படலை. குறிப்பாக வந்து இந்த பேச்சுவார்த்தை வந்து ஒரு அவருடைய மொழியிலிருந்து சொல்லணும்னா இடத்தை மாற்றுவது தொடர்பாக தான் பேசியிருக்காங்களே ஒழிய எங்களுடைய கோரிக்கை தொடர்பாக எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடக்கலை அப்படின்றத எல்டியூசி தலைவர் தோழர் பாரதி சொல்கிறதா இருக்கட்டும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அரசுக்கு வந்து இந்த தொழிலாளர்கள் போராடுறது பிரச்சனை இல்லை, அவங்க இங்கே போராடக்கூடாதுன்றது தான் பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு எல்டியூசி சார்பாக ரெப்ரசன்ட் பண்ண தோழர் பாரதி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இங்கே தான் போராடுவோம், உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், வேணும்னா கைது பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. கைதே நடந்தால் கூட நாங்கள் உறுதியான போராட்டத்தை தொடருவோம்னு சொல்லியிருக்கிறார்.
சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் அப்படி ஒன்று கொடுக்கல, அப்படி கொடுத்தா அதுக்கான ஆதாரத்தை கேட்குறாரு அவர்.
ஆதாரம் வந்து அவங்க தேர்தல் அறிக்கை தான். பக்கம் இரநூத்தி எண் இரநூத்தி எண்பத்தஞ்சாவது தேர்தல் வாக்குறுதியில் மிக தெளிவாக திராவிட முன்னேற்ற கழக கட்சி அந்த கட்சி சொல்லியிருக்கு, நாங்கள் வந்து ஊராக ஊராட்சி, மாநகராட்சி, நகராட்சி பணிகளில் நிரந்தரம், ஊதியம், அப்புறம் ஓய்வூதியம் இதை பற்றிலாம் நாங்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேற்கு மாவட்ட செயலாளர், இன்றைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர், முன்னாள் மேயர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இதே மாநகராட்சி பில்டிங்கில் வந்து எங்கள் என்யூஎல்எம் தொழிலாளர்களை நிற்க வச்சு என்யூஎல்எம் தொழிலாளர்கள் நிற்க வச்சு அன்னைக்கு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தாரு. எங்கள் கோரிக்கையை ஆதரித்து பேட்டி கொடுத்தாரு. அதெல்லாம் தான் ஆதாரம். பி கே சேகர்பாபு அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையை படித்திருக்காமல் விட்டுருக்கலாம். ஏன்னா அவர் தேர்தல் அறிக்கையெல்லாம் படிக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம்னு சொன்னாங்க. இன்றைக்கி இன்றைக்கி எப்படி மாறி போச்சுன்னா, சொன்னதை சொல்லலைன்னு சொல்லுவோம், சொல்லாததை சொன்னோன்னு சொல்லுவோன்ற மாதிரி மாறி போயிருக்கு.
கூடுதலாக மேயர் பிரியா அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் தனியார்ட்ட போனால் இஎஸ்ஐ கிடைக்கும், பிஎஃப் கிடைக்கும், குழந்தைகளுக்கான கல்வி சலுகை கிடைக்கும் சொல்லி பல்வேறு சலுகைகள் இருக்குதா சொல்கிறாங்க இல்லையா?
அவங்களுக்கு தனியார் துறையை பற்றி தெரியுமா தெரியாதா, கான்ட்ராக்ட் லேபர்ஸ்க்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குமா தெரியுமா தெரியாதான்றது தெரில. பிஎஃப் இஎஸ்ஐன்றது வந்து எங்கள் ஊதியங்கள்லேருந்து பிடிக்கப்படக்கூடிய ஒன்று. அது வந்து அவங்க கொடுக்கக்கூடிய எந்த ஒரு சலுகையும் கிடையாது. குறிப்பாக பிஎஃப் இஎஸ்ஐன்றது. அதை தாண்டி கல்வியில் ச கட்டண சலுகை தருவோன்றதெல்லாம் அந்த மாதிரியான எதுவுமே இல்லை. ஒரு மாநகராட்சின்றது நான்கு பணிகளுக்காக தான் ஒரு மாநகராட்சி வந்து உருவாக்கப்படுகிறது. ஒரு சோ லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட். இங்கே இருக்கார் பார்த்தீங்களா இந்த ரிப்பன், அந்த வெள்ளைக்காரன் ரிப்பன் வந்து லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்டோட தந்தைன்னு சொல்லுவாங்க. இப்போ உருவாக்கப்பட்ட போது அந்த அந்த மாநகராட்சிகளுக்கு முக்கியமான பணிகள் வந்து நாலு: தூய்மை பணி, உள்கட்டமைப்பு, உள் சாலை கட்டமைப்பு, சுகாதாரம், க இப்போ நம்ம மாநகராட்சி கல்வியும் கொடுக்குது. இந்த நாலுத்துல இன்றைக்கி வந்து இப்போ ஆல்ரெடி ரோடு வந்து டெண்டர் டெண்டர் தான் ரொம்ப நாளாக விட்டுட்டு இருக்காங்க. மா ப்ரைமரி ஹெல்த் கேரு உங்களுக்கே தெரியும், அதுவும் கிட்டத்தட்ட தனியாராக மாறிட்டு வருது. இப்போ தூய்மை பணியும் நாங்கள் தனியார்கிட்ட விட்டுருவோன்னா இனி இந்த கட்டணம் வந்து ஒரு டெண்டர் விடுற ஒரு கட்டணமாக தான் இருக்கும், ஒரு பிஸ்னஸ் பேசுகிற ஒரு கட்டணமாக தான் ஒரு இருக்குமே ஒழிய மக்களின் குறைகளை பேசுகிற ஒரு கட்டடமாக இது இருக்காது. இது இந்த போராட்டம் என்பது வெறுமனே தூய்மை பணியாளர்களோட போராட்டம் மட்டுமல்ல, இந்த மாநகரத்தை இந்த மாநகராட்சியை தனியாரிடமிருந்து மீட்பதற்கு மீட்பதற்கான போராட்டம். இதை இந்த போராட்டத்தை மக்கள் ஆதரிக்கலைன்னா நாளைக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு சென்னையில் நீங்கள் எதனா ஒரு நிழல் குடையில் உட்காந்தா கூட சிட்டிங் சார்ஜ்னு அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்கினா கூட ஆச்சரியப்படுறதுக்குல. அதோட ஒரு சாட்சியாக தான் இன்றைக்கி அர்பன் ஸ்கொயர் இருக்குது. கத்திப்பாராவில் இருக்கக்கூடிய அர்பன் ஸ்கொயர், வண்டி விடுறதுலேருந்து பாத்ரூம் போகிறதுலேருந்து எல்லாமே காசு தாங்க. அந்த அர்பன் ஸ்கொயர் மாதிரி ஒட்டுமொத்த சென்னையும் மாறிடும். அந்த அபாயம் இருக்குது. இது வெறுமனே இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான போராட்டமோ இவங்க சோத்துக்கான போராட்டமோ இல்லை, இது இந்த ஒட்டுமொத்த மாநகரத்துக்கான போராட்டம். ஏன்னா ரொம்ப சமீபத்தில் வந்த சென்னை மாஸ்டர் பிளான் வந்து வெறுமனே மா நகரங்களோட உள்கட்டமைப்பு பற்றியோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பற்றி பேசாமல் லேபர் பேட்டர்னை பற்றி பேசியிருக்கு. அது லேபர் பேட்டர்னை பற்றி பேசின மூணு வாரத்தில் ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் வீதியில். இன்னும் கொஞ்ச நாளில் இது என்னவா மாறப்போகுது? இந்த தொழிலாளர்லாம் எனக்கு வேண்டான்னு சொல்கிறான், இந்த தொழிலாளர்லாம் எனக்கு வேண்டான்னு சொல்கிறான். கிட்டத்தட்ட மாநகராட்சியை கார்பரேட்டுக்கு தாரை வார்க்கிற வேலை தான் இந்த இந்த பணி.
கூடுதலாக வந்து காவல்துறையிலேருந்து ஒரு நோட்டீஸ் வெளியிடப்பட்டதாகவும், நோட்டீஸில் வந்து நீங்கள் போராட்டத்தை கைவிடலை அப்படின்னா உங்களை கைது செய்வோம், சென்னைக்கு வெளியே வந்து கொண்டு போவோம்னு சொல்லி உத்தரவு போடப்பட்டதாக சொல்லப்படுது சார்.
இல்லை, அதை நாங்கள் எதிர்கொள்கிறோம். அது வந்து அவங்க முடிஞ்சால் அதை பண்ணட்டும். ஏன்னா நேற்று எங்கள் தலைவர் அவர் தோழர் எல்டியூசியினுடைய ஆலோசகர் தோழர் குமாரசாமி சொன்னது போல் அவங்களாலேயும் சண்டை போட முடியும், எங்களாலேயும் சண்டை போட முடியும். சண்டை போட விரும்பாதனால தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தோம்.
அது இனி அரசு தான் முடிவு பண்ணணும். அவங்க சண்டை போடணும்னு முடிவு பண்ணால் அது அதுக்கு தயாராக தான் இருக்கும்.
எதிர்கட்சியா இருக்கும்போது ஏடிஎம்கே பீரியட்ல பன்னெண்டாயிரம் தூய்மை பணியாளர்களை வந்து தனியார்மயமாக்கப்பட்ட போது வேலையை விட்டு நீக்கப்பட்ட போது குரல் கொடுத்த முதலமைச்சர் அவர்கள் தற்போது ஏன் குரல் கொடுக்க வந்து அஞ்சுறாரு?
இல்லை, திமுகவோட செட்ட டிசைனே அப்படி தான். ஆட்சியில் இல்லாத போது கொள்கை பேசுவாங்க, ஆட்சிக்கு வந்துட்டா கொள்ளை அடிப்பாங்க. அது இன்னைக்கு வந்து தொடர்ந்துருக்கு. ஏன்னா இது ஏதோ திமுக வெறுப்பில் இருந்தோ இது இல்லை, இது என்னோட தனிப்பட்ட கருத்து, நான் வெறுப்பில் இருந்தெல்லாம் பேச கிடையாது. ஆனால் இன்னைக்கு என்ன இது நம்ம பின்னாடியே அங்கே இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுத்த கடிதம், அவர் கொடுத்த கோரிக்கைக்காக இன்னைக்கு நாங்கள் பேச வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அப்போ அவங்க வந்து எந்த இடத்துலையுமே வந்து இந்த பிரச்சனையை வந்து க ஆட்சியில் இல்லாத போது ஒரு மக்கள் பிரச்சனை போல் மக்கள் நலன் அரசியல் செய்வது போல் பேசுகிறாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு அவங்க பேச்சு அப்படி இருப்பதில்லை. அது எல்லா பிரச்சனைகள்லையும் நீங்கள் வந்து கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனையிலையும் நீங்கள் அவங்க ஆசிரியர் நியமனமாக இருக்கட்டும், மாணவர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டி மாணவர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், சட்டக்கல்லூரி மாணவர்கள் எல்லாத்துலேயும் அன்னைக்கு அதிமுக என்ன பண்ணுச்சோ அதை விட பன்மடங்கு தாண்டி தான் போயிருக்கிறாங்க. என்யூஎல்எம்ன்ற ஸ்கீம் வந்து நேஷ்னல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன் கீழே இவங்க இருந்தவங்க நாளையிலேருந்து ஒரு தனியார்கிட்ட போவாங்கன்னா அந்த என்யூஎல்எம் ஸ்கீம் என்ன ஆக போகுது, அந்த தரவு இனி யார் எடுப்பா, இந்த மாதிரியான பல கேள்வி இருக்குது. இது வெறுமனே வந்து இந்த நகரம் இதுவெல்லாம் தாண்டி என் தரவுகள் கூட காவு வாங்கப்படக்கூடிய க களவு போகக்கூடிய அபாயம் இருக்குது. இது மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சென்னை மாநகர மக்கள் இது ஏதோ ஒரு ரெண்டாயிரம் தூய்மை பணியாளர்கள் குப்பை வர்றவங்களோட பிரச்சனைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு பெரிய விலை கொடுப்பீங்க.